செலவே இல்லாமல் கோழி வளர்க்குறேன். ஒரு ரூபா கூட செலவு பண்ணதில்லை. ஏன்னா நம்ம வளர்க்குற கோழி எல்லாமே இந்த புல்லை தான் திங்கும். இந்த புல்லை திங்கும். தண்ணி என்ன இருக்கலாம், தண்ணி 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் மாற்றுவேன். பாட்டு குப்பை மாதிரி தான் தண்ணி இருக்கும். ப்யூர் தண்ணிலாம் வைக்கிறது இல்லை கோழிக்கு. வேறு எந்த ஒரு ஃபுட்டும் போடுறதில்ல. முடிஞ்சால் காலையில் வீட்டிலேருந்து சோறு கீறு கிடந்தா கொண்டு போடுவேன். மற்றபடி தவிடு புண்ணாக்கு ஒன்றுமே வச்சதில்லை. கோழி எப்படின்னு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே 50 நாள் சிக்ஸ்ன்னு சொல்லி வாங்கினேன். 3 நாள் உள்ளே போட்டு வளர்த்தேன் செட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் ஓப்பனில் விட்டேன். நல்லா புல்லை தின்னு மேய்ஞ்சிட்ருக்கு. இதுக்கும் எக்ஸ்ட்ரா ஃபுட்டு எதுவும் கொடுக்கல. இந்த 50 நாள் குஞ்சுமே இந்த புல் இதை தான் தின்னு வளருது. இதுக்குன்னு எக்ஸ்ட்ரா எதுவும் போடலை. மொதல் 2 நாளைக்கு மட்டும் கோழிக்குன்னு உண்ட அந்த தீவனத்தை வாங்கினேன். கோதுமைலாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வாங்கி உள்ளே போட்டு வளர்த்தேன். 2-3 நாள் உள்ளே கிடந்துச்சி. அதுக்கப்புறம் வெளியே விட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த தீவனமும் கொடுக்கறதில்ல. நான் புல்லை எவ்வளோ அழகாக கொத்துது பாருங்க. ஃபுல்லாக புல்லை திங்கும். புல்லை தின்னுட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவாங்க போய். அதுக்கப்புறம் திரும்ப வந்து புல்லை திங்கும். இது ஒரு 3 மாதம் முன்னாடி வாங்கி போட்ட கோழி. இதில் சேவல் ஒரு 4 சேவல் இருந்துச்சு. பொட்டை கோழி 5 இருக்குது. 5மே முட்டை விட ஆரம்பிச்சிட்டு எல்லாமே 3 மாதத்தில் வாங்கினது தான். இப்போ ஃபுல்லாகவே இங்கே மேய்ஞ்சிட்ருக்கிற கோழி அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டில் அங்கே போயிடும். அங்கிட்டும் புல் தான். ஃபுல்லாகவே செடி வளர்ந்து நல்லாயிருக்கு. எவ்வளோ இதாக சாப்பிடுது பாருங்கள். எல்லாமே சின்ன குஞ்சு தான். நம்ம இடம் ஃபுல்லாகவே செடி தான் வளர்ந்து கிடக்கும். செடினா ஃபுல்லாக காட்டில் வளர்கிற செடி தான். நம்மளாம் எந்த விதையும் போடலை, இதுவாக வளர்ந்தது. அதில் புல் இருக்குது. இதில் ஏதோ ஒரு செடி இருக்குது, மஞ்சள் கலர் பூ பூக்கும். அங்கிட்டு போனால் ஆமணக்கு, அப்படி இப்படி நிறையா செடி இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு தான் வளரும். அடையிறது எல்லாமே மரத்தில் அடைஞ்சிரும் பெருசு பூரா. செலவுங்கிறதே கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் மீன் அங்கே கிடக்கும். பிஞ்சு போன மீன்லாம் எடுக்கலாம் கடற்கரையில். அங்கே அதை எடுத்து கொண்டு வந்து அவிச்சு போடுவேன் ஒரு நாள் 2 நாள்னு. அது கழுத்தறுத்தான் சேவல். எல்லாமே குஞ்சில் வாங்கினது தான், பெருசாயிட்டு.